நாடு முழுவதும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களினுடைய பிறந்த நாளை ஒட்டி விழாக்கள், கொண்டாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனை கட்சிக்காரர்களாகிய நாங்கள் மட்டும் கொண்டாடவில்லை, நாட்டு மக்களும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசும் இன்றைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்களும் மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிற நன்மைகளால் அவர்கள் கொண்டாடப்படுகிறார்கள். நேற்றைக்கு கூட மதுரையில அங்கே பேசிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல திட்டங்களை முன்மொழிந்தார். மக்களுக்கு தேவை கல்வியும் தொழிலும் உடல் நலமும் தானே தவிர விளக்கேற்றுவதில் ஒரு பெரிய சிக்கலை கொண்டு வந்து கலவரத்தை கொண்டு வருவதற்கு ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம் என்றார். எனவே நாட்டு மக்கள் எல்லோருக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்வது, உங்கள் நம்பிக்கைகள் நம்பிக்கைகளாக இருக்கட்டும். அதற்காக மதத்தின் பெயரால் கலவரத்தை உருவாக்க நினைக்கிறவர்களுக்கு இடம் தராதீர்கள் என்பது. நாங்கள் நேற்று நடத்திய ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்தோம். சட்டப்படியான தீர்மானம் அது. அது நீதிமன்ற அவமதிப்பு அல்ல. நீதிமன்றமும் கூட தவறு செய்கிறது என்று கருதுவதற்கு மக்களுக்கு உரிமை உண்டு. எனவே அவர் மீது ஒரு குற்ற முன்மொழிவு என்கிற இம்பீச்மெண்ட் என்கிற தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். ஏற்கனவே அப்படி பல நீதிபதிகள் மீது தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. நீதிபதி சுவாமிநாதன் மீது அப்படி நாடாளுமன்றத்திலே ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டு அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்னும் மக்களின் குரலை நான் மறுபடியும் மறுபடியும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறேன்.
நாஞ்சில் சம்பத் வந்து தவெக இணைஞ்சிருக்கிறாப்புல.
அவரு நீங்க ஏதோ மேடையில கிண்டல் பண்றேன்னு சொல்லி ஏதோ சொல்லியிருக்காரு சார் காணொலியில அந்த மாதிரி.
நான் பேசுகிற போது ஒரு செய்தியை போகிற போக்கில் சொன்னேன், இங்கேயும் சொன்னேன். ஒருவர் அழகாக பேசுவதை பாராட்டலாம், ஆனால் நிலையாக பேசுவது அதை விட மிக முக்கியமானது. அழகு என்பது விற்பனை பொருளாக ஆகிவிடக்கூடாது, ஆற்றல் என்பது எல்லா மேடைகளுக்கும் உரியதாக ஆகக்கூடாது என்று நட்போடும் உரிமையோடும் சொன்னேன். அவர் எந்த கட்சியில வேண்டுமானாலும் போய் சேர்ந்து கொள்ளலாம். அவர் நல்ல பேச்சாளர், ஆனால் நாணயமான பேச்சாளராகவும் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். இருக்கிற எல்லோரும் திமுகவைத்தான் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விமர்சிப்பதற்கு வேறு கட்சிகளிலே ஒரு விதத்தில் எங்களுக்கு நல்லது. எல்லோரும் எங்கள் எதிரிகள் எல்லோரும் அப்படி நின்று பல பக்கங்களிலிருந்தும் எங்களை விமர்சிப்பார்கள். மக்களும் நாடும் எங்களை ஏற்றுக்கொள்ளும். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அயோத்தியும் இந்தியாவில் தான் இருக்கிறது என்று. அதனுடைய பொருள் அயோத்தியில் எப்படி கலவரம் வந்ததோ அப்படி மதுரையிலும் கொண்டு வருவோம் என்கிறார். அவர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாடு உத்தரப்பிரதேசம் அல்ல, இங்கே இருக்கிற முதலமைச்சர் யோகி அல்ல, இது தமிழ்நாடு. எங்கள் தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கலவரத்துக்கும் ஒரு நாளும் இடம் தரமாட்டார், தமிழ்நாட்டு மக்களும் இடம் தரமாட்டார்.
நயினார் நாகேந்திரன் வந்து இப்ப விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸும் தவெக கூட கூட்டணி மறைமுகமா பேசுறாங்கன்னு ஒரு தகவல் சொல்லியிருக்காரு.
அதற்கு நான் விடை சொல்வதை விட திருமாவளவனும் செல்வ பெருந்தகையும் மிகச்சரியாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த கூட்டணியை எவராலும் அசைக்க முடியாது என்று. பாவம் அவர்கள் கனவு காண்கிறார்கள். கனவு காண்பதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. திமுக கூட்டணி நிற்கும், நிலைக்கும், மறுபடியும் வெல்லும்.